அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் பொடி செஞ்சு போட்டு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை இது. எல்லா சை வெரைட்டி ரைஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்றலாம் ஆக்சுவலாக. இதுக்கு ஒரு சின்ன பேனில் இல்லைன்னா ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உடச்ச உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் தனியா கொத்தமல்லி விதை, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு வரமிளகாய். இது எல்லாமே சேர்த்தி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா ஃப்ரை ஆகி ரோஸ்ட் ஆகி வரும்ல, அந்த அளவுக்கு வறுக்கணும். ஒரு பத்து போல் கருவேப்பிலை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அந்த பருப்பு எல்லாம் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சு கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகணும். ஆறட்டும். இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்துட்டு அதை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வேக வச்சுன்னா சும்மா ஒரு அரை வேக்காடு மாதிரி ஒரு ரெண்டு விசில் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டா கூட நல்லா இதில் ரோஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக வெந்து வந்துடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். இதுவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரே மாதிரி பரவலாக வதக்கி விட்டுட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதோடு சேர்க்கணும். இப்போ உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த பொடியை நம்ம ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் நல்லாயிருக்கும். வறுத்து அரைச்சதுனால அந்த எண்ணெய் சிக்கு வாசம் வந்துடும். ரொம்ப நாள் வச்சுருந்தோன்னா சின்னதாக கம்மியாக இதே அளவுக்கு பண்ணோன்னா ஒரு வா ஒரு ரெண்டு மூணு தடவை செய்கிற அளவுக்கு பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்திருக்கேன். அடுப்பு கம்மியாக இருக்கட்டும், மூடி வச்சுருக்கேன். அப்பப்போ அப்படியே திருப்பி விட்டால் இது மாதிரி சூப்பரான பொடி போட்ட உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரி உப்பு காரம் கறி மசால் போட்டு செய்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டு. எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு கூட நல்லாயிருக்கும். ரசம், சாம்பார், தயிர் சாதம் அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராக பொட்டேட்டோ ஃப்ரை பொடி போட்டு ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஈஸியாக செய்யுங்க, டேஸ்டியாக சாப்பிடுங்க. Thank you.